ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய ரொட்டீன் எப்பவும் போல் காலையிலே வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாழ்க்கையில் நாம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா பிறரை பற்றி பேசாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அவங்க இப்படி இருக்கிறாங்க, இவங்க இப்படி இருக்கிறாங்க, நமக்கு வந்துட்டு இந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்றது வந்துட்டு நிம்மதியை வந்துட்டு உங்களுக்கு தராது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கெட்ட எண்ணம், கெட்ட புத்தி இருக்கிற மாதிரி ஒரு மனநிலையை வந்துட்டு நம்ம உருவாக்கிக்க கூடாது. அது வந்து நமக்கு வந்து நிம்மதியை தராது. இப்போ வந்து வீட்டுக்கு யாராவது வராங்க, நம்ம வந்து கோவமாகவே இருப்போம். ஆனால் அவங்கக்கிட்ட எப்படி பேசணும்? நம்ம ஒரு தன்மையாக பேசணும். நம்ம வந்துட்டு ஏற்கனவே ஆல்ரெடி வந்துட்டு கோவத்தில் இருப்போம். அவங்கக்கிட்டேயும் போயிட்டு நம்ம வந்து கோவத்தை காட்டினோம் அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா அவங்க வெளியில் போனதுக்கப்புறம் வந்து நமக்கு அது ஒரு நிம்மதியை தராது. ஏன்னா அவங்கக்கிட்ட அப்படி பேசிட்டோமே அப்படின்ட்டு நம்ம மனசு வந்துட்டு ரொம்பவும் கஷ்டப்படும். நம்ம வீட்டில் நம்ம பசங்கக்கிட்டேயோ நம்ம ஹஸ்பண்ட் கிட்டேயோ நம்ம வந்து சண்டை போட்டால் கூட மற்றவங்க வீட்டுக்கு வரும்போது அவங்கள சந்தோஷமாக வரவேற்கிறது தான் வந்துட்டு நம்மளுடைய பண்பாடும் கூட. இல்லைன்னா பாருங்களேன், அவங்கக்கிட்ட நீங்கள் கோவத்தை காட்டிட்டீங்க அப்படின்னா அவங்க வெளியில் போனதுக்கப்புறம் என்ன நினைப்பாங்க? அவங்க நினைக்கிறத கூட விடுங்க, அவங்கள இப்படி பேசிட்டோமே அப்படின்ட்டு நம்ம கோவம்லாம் தணிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நமக்கு மனசு வந்து நிம்மதியே இருக்காது. அதையும் கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி கடைப்பிடிக்கிற விஷயம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே வந்துட்டு எழுந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது வந்து மனசுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். நமக்கு வந்து மனசு வந்துட்டு அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். காலையில் எழுந்திரிக்கணும், எழுந்திரிச்சிட்டு குளிக்கணும், குளிச்சுட்டு நம்மளோட வேலை என்ன, விளக்கு ஏற்றுறதா இருந்தால் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்மளோட வேலை என்னவோ அதை மட்டும் நம்ம பார்க்கணும். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்டை வந்துட்டு ஆஃபீஸ்க்கு அனுப்பணும். இந்த மாதிரி ஒரு வேலையை நம்ம வந்து தொடர்ந்து பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு அவ்வளோ ஒரு நிம்மதி கிடைக்கும். பொதுவாக இந்த உலகத்தில் வந்துட்டு சில பேரை வந்துட்டு சில பேருக்கு வந்துட்டு பிடிக்காது. அவங்கள பிடிக்காது அப்படின்றதுனால நம்ம சாபம் விடுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க திரும்ப வந்துட்டு நம்மக்கிட்ட பேசுனா நம்மளும் திரும்ப வந்துட்டு பேசிட்டு அது வந்து மன உளைச்சலை வந்துட்டு உண்டாக்கும். அப்போ வந்து நமக்கு நிம்மதி இருக்காது. நாமளும் பேச அவங்களும் பேச அது வந்து அது திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே வளர்ந்துக்கிட்டே போகுமே தவிர நம்ம வந்து ஒரு ஒரு நிம்மதியான ஒரு இதுவே இருக்க முடியாது. ஐயோ இந்த மாதிரிலாம் பேசிட்டாங்களே, இந்த மாதிரிலாம் நம்ம கேட்டுட்டோமே அப்படின்ட்டு நமக்கு மனசு பார்த்தீங்கன்னா அப்படி கடந்து அடிச்சுக்கும். அது வந்து வாழ்க்கையில் நமக்கு நிம்மதியாகவே இருக்க முடியாது. ஏன்னா எனக்குமே வந்துட்டு வாழ்க்கையில் நிறையவே நடந்திருக்குது இந்த மாதிரி விஷயங்கள்லாம். யாராவது ஏதாவது பேசிட்டாங்க அப்படின்னாலே அது நாள் பூரா பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிட்டே இருப்பேன் நான், ஐயோ இந்த மாதிரிலாம் பேசிட்டாங்களே அப்படின்ட்டு. ஆனால் மற்றவங்க என்ன பேசினாலும் கண்டுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து அந்த மாதிரி இருக்கலாம் தான். ஆனால் அது வந்து தொடர்ந்து நம்ம வந்துட்டு பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். இல்லைன்னா சுத்தமாக நிம்மதியே இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போகணுன்னா, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு திடீர்னு பேசுவாங்க, திடீர்னு வந்துட்டு பேச மாட்டாங்க.
திடீர்னு வந்துட்டு போகும்போது வந்துட்டு சிரிச்சுட்டு போவாங்க, இல்லைன்னா வந்துட்டு சிரிக்க மாட்டாங்க. அவங்க ஏன் சிரிக்கலை, இவங்க ஏன் வந்துட்டு இன்றைக்கி பேசலை அப்படின்னு நம்ம நினச்சாலும் அந்த நிம்மதி வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இருக்காது. இவங்க ஏன் சிரிக்கலை, இவங்க ஏன் நம்மக்கிட்ட பேசலை அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னாலே நம்மளோட நிம்மதி போயிடும். நம்மளோட வாழ்க்கை என்ன, நம்மளோட குறிக்கோள் என்ன, அதை மட்டும் நீங்கள் யோசிச்சுட்டு போய்கிட்டு இருக்கணும். அதுதான் வந்துட்டு உங்களுக்கு வந்து நிம்மதியை வந்துட்டு கொடுக்கும். இப்போது நம்ம ஒரு விஷயம் பண்ண போகிறோம், ஒரு பெரிய தொழில் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா நம்ம அதை வந்துட்டு அது நம்ம மனசோடயே வச்சுக்கணுமே தவிர மற்றவங்க கிட்ட போயிட்டு நம்ம ஒரு கருத்து கேட்கக்கூடாது. இதை வந்துட்டு நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லவும் கூடாது. ஏன் சொல்கிறேன்னா அது வந்து நடக்காமல் போகிறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால என்ன பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடாது, சொல்லாமல் இருக்கணும். இல்லைன்னா இவங்க கிட்ட போய் சொல்லிட்டோமே, இந்த மாதிரி ஏன் சொன்னோம் அப்படின்லாம் வந்துட்டு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா அந்த நிம்மதியை வந்துட்டு நம்மளுக்கு கெட்டு போயிடும். இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்துட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம நிம்மதி வந்துட்டு இழக்கிறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்துட்டு நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நம்ம வாழ்க்கை வந்துட்டு ஏன் கடவுள் வந்துட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னா நிம்மதியாக வாழறதுக்கு தான். நிம்மதி இல்லாமல் போகும் தான், ஒரு சில டைம் வந்துட்டு நிம்மதி இல்லாமல் போகும் தான். அந்த இடத்த விட்டுட்டு நம்ம வர்றது ரொம்பவும் நல்லது. இப்படியே சாந்தமாக வந்துட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத டென்ஷன், ப்ரெஷர் அப்படின்ட்டு நிறைய வந்துட்டு வரும். இன்றைக்கான ரெசிபி வந்து நான் வந்து பாலக்கீரை கடையில் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து துவரம்பருப்பும் சிறுபருப்பும் ஒரு அரை டம்ளர் வர அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். முன்னாடியில் கீரை என்ன பண்ணுவேன்னா அப்படியே ஆஞ்சிட்டு கழுவிட்டு அப்படியே நான் போட்டுருவேன், நறுக்கி சேர்க்க மாட்டேன். நம்மளுக்கு நறுக்கி சேர்க்கறதுனால என்ன ஆகுதுன்னா சீக்கிரமாக வந்துட்டு மசிஞ்சு வெந்து வரும். இப்போ நறுக்கின கீரையை துவரம்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வந்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பேன். ஆனால் சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு டைம் இல்லாதனால பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே 3 பச்சை மிளகாய், ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எனக்கு வந்து இந்த 1 இயர் பேபி இருக்குது, எனக்கு வந்து ஃபுட் ரெசிபி வந்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து என்னால் போடவே முடியல. காலையில் பரபரப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம பெரியவங்களுக்கு தான் சாப்பாடு கட்டுவோம். அந்த டைமில் வந்துட்டு என்னால் எடுத்தேறி செய்ய முடியல. அதுக்கப்புறமும் போனதுக்கப்புறமும் நிறைய வேலை இருக்கா, அதனால் போட முடியல. ஒரு நாள் லீவு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வந்துட்டு போடுறேன் சிஸ்டர், எதுவும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து கடுகு, வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து கொஞ்சம் நல்லா தாளிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்துட்டு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு கீரை வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. எனக்கு வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன், தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா வந்துட்டு கடைஞ்சி விட்டுட்டேன். கடைஞ்சி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா தாளிச்சிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் மிக்சியில் அரைப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து சுத்தமாக இருக்காது. இந்த மாதிரி மத்து போட்டு தான் நல்லா கடையணும் கீரையை எப்போவுமே. ஃபைனலாக வந்து நம்ம தாளிச்சதை எடுத்து கொட்டிட்டிங்கன்னா சூப்பரான பாலக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.